முகமது யூனஸ் அவரே நியூயார்க்ல செப்டம்பர் மாசம் வந்து ஓப்பனா வந்து பேசியிருக்கார். இந்த ஆட்சி மாற்றமானது திட்டவட்டமா சதி செஞ்சு அது மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பல இடத்துல பாத்தீங்கன்னா சில ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்களுக்கு பேஷண்ட் யாருக்குமே வந்து வைத்தியம் பண்ண மாட்டோம். அதே இந்துக்கள் தான். வியாபாரம் பண்ண மாட்டோம், நஷ்டமானாலும் சரி, யாரும் சொல்லல, அவங்க முடிவு பண்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா வந்து அந்த மனசுல இருக்கக்கூடிய அந்த வேதனை இருக்குல்ல, என்னடா இது மனித உரிமை மனித உரிமைன்னு பேசுறாங்களே மத்த சமயத்துல, ஆனா இந்துக்கள் பாதிக்கப்படும் போது மாத்திரம் ஏன் வந்து மனித உரிமை பத்தி பேச மாட்டேன்றாங்க? மீண்டும் அங்க கோயில் வர மட்டும் நாங்க செருப்பு அணிய மாட்டோம், டர்பன் கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. யோசனை பண்ணி பாருங்க, that is the sentiment. எப்படி இருக்கணும்னு சொல்லி இந்து ஐநூறு வருஷம் அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததி முழுக்க வந்து அதை வந்து கடைபிடிச்சாங்க. ஜனவரி மாசம் பிராண பிரதிஷ்டை நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கம்யூனிட்டி செருப்பு போட்டது, தலப்பா கட்டுச்சு. இதான் நம்ம சமுதாயத்தினுடைய வலிமை. புரியுதா? இப்படிப்பட்ட சென்டிமெண்ட் ஆகணும். அனைவருக்கும் சிறை தாழ்ந்த வணக்கங்கள். நேரத்தின் அருமை கருதி நான் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு வந்திருக்கணும். அது எவ்வளவு சுருக்கமா முடிக்க முடியுமோ அவ்வளவு சுருக்கமா முடிக்கிறேன். கேக்குறதா? ஆ, ஓகே. பங்களாதேஷ்ல ஆட்சி மாற்றம் வந்து ஒரு பெரிய கான்ஸ்பிரசி. அதை ஒட்டி பல விஷயங்கள் வந்து நான் கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா பானு கோம்ஸ் அவர்கள் தெள்ள தெளிவா பேசிட்டாங்க அந்த விஷயத்தை பத்தி. இப்போ பொறுப்பா இருக்கக்கூடிய முகமது யூனஸ் அவரே நியூயார்க்ல செப்டம்பர் மாசம் வந்து ஓப்பனா வந்து பேசியிருக்கார். இந்த ஆட்சி மாற்றமானது திட்டவட்டமா சதி செஞ்சு அது மாற்றப்பட்டது அப்படின்னு சொல்லி, அதுக்கு காரணமா இருக்கக்கூடிய அவருடைய அட்வைசர் அவர் தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி மேடையிலே பேசியிருக்காரு. அந்த அட்வைசரும் மேடையில பேசியிருக்காரு. திட்டவட்டமா அந்த ஆட்சி மாற்றம் நடந்திருக்கு. ஸ்டூடெண்ட் ப்ரொடெஸ்ட் காரணம் அது இல்லை, ரிசர்வேஷன் என்றது ஒரு போர்வை, அவ்வளவுதான்.
அதுக்கான பின்னணி பல விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி வந்து பல கோணங்கள்ல சொல்லிட்டாங்க. அந்த ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நிலைமை இதுதான் வந்து நமக்கு கவலை தரக்கூடிய விஷயம். அதுவும் பின்னணி ஒரு சதி இருக்கு. திட்டவட்டமா அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்துவங்க, பௌத்தர்கள், சீக்கியர்கள் அப்படி சொல்லக்கூடிய மைனாரிட்டிஸ். மேஜர் பேசும்போது சொன்னார்ல ஜெனசைடு அப்படின்னு சொல்லிட்டு, இன் மினியேச்சர் ஃபார்ம் அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா முகமது யூனுஸ் என்ன சொல்றாருன்னு சொன்னா வந்து இது ஒரு அபரேஷன், எல்லாம் சரியாயிடும், ஆட்சி மாற்றத்துல இருக்கக்கூடிய தன்மையினால ஏற்பட்ட சில குழப்பத்தினால் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி காரணம் சொல்றாரு. ஆனா நடந்த விஷயங்கள் பார்த்தோம் சொன்னா வந்து அது எல்லாமே வந்து ரொம்ப திட்டவட்டமா பிளான் பண்ணி தாக்குதல் நடந்திருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல. It is not isolated incident. அது வெறும் அங்க இருக்கக்கூடிய மைனாரிட்டின்னு சொல்லக்கூடிய நான் சொல்லக்கூடியவங்க இருக்காங்கல்ல, அதை தாண்டி அங்க இருக்க அஹமதியான்னு இருக்காங்க. அங்க ஒரு கம்யூனிட்டி, அவங்களும் மைனாரிட்டி, முஸ்லிம்களுடைய ஒரு பிரிவு, அவங்களும் தாக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுடைய அஞ்சு மாஸ்க் வந்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. அப்படின்னு சொன்னா ஐசோலேட்டட் இன்சிடென்டா இருக்க வாய்ப்பு இருக்கா? கோயில்கள், மசூதிகள், சர்ச் உட்பட புத்த விஹாரங்கள் எல்லாமே தாக்கப்பட்டிருக்கு. அப்படின்னு சொன்னா இது தாக்கிறதுக்கான திட்டம் என்ன யோசனை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே கைதிகளா இருக்கக்கூடிய அவங்க எல்லாருமே வந்து ஜெயில இருந்து அவுத்து விட்டாங்க. அவங்க தான் டூல். அதுல வந்து அல் கொய்தா அமைப்பா இருக்கலாம், லஸ்கர் தொய்பா அமைப்பா இருக்கலாம், அப்படி இருக்கக்கூடிய தீவிரவாதிகள் கேஸ் இருந்து அவங்க உள்ள இருக்காங்க. அவங்க எல்லாம் வெளியே வந்தாச்சு. அப்ப நேச்சுரலா என்ன மாதிரி தாக்குதல் நடக்கும்? அப்ப இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கான இந்த பின்னணி பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து புரிஞ்சிக்காத இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்காங்க. அதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல உருவாகிறதுக்கு காரணமா இருந்ததே அந்த நாடு வந்து பாரத அரசாங்கம். அப்ப தஸ்லிமா நசரீன் அவங்க என்ன ட்வீட் போடுறாங்க, திடீர்னு வந்து இந்தியா வந்து என்னாச்சுன்னு சொன்னா வந்து எனிமே ஆயிடுச்சு, பாகிஸ்தான் ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. எப்படி ஆக முடியும்? மறந்துட்டாங்களா வரலாறு? அவ்வளவு சீக்கிரமா எழுபத்தொன்னு, இப்ப என்ன நடக்கிறது? ஐம்பது வருஷத்துக்குள்ள மறந்துட்டாங்களா? ஆச்சரியமா இருக்குல்ல? எப்படி திடீர்னு ஆக முடியும்? பாகிஸ்தான் வந்து நண்பன் ஆக முடியும்? அப்ப யாரோ காயின் நகர்த்துறாங்க. அந்த காயின் நகர்த்தக்கூடியவங்களை வந்து தெரிஞ்சுண்டு அது வெளிச்சத்துக்கு எடுத்துன்னு வரணும். அப்ப பானுகோம் சொல்லும் போது சொன்னார், ஏன் பொறுமை காக்குறாங்க அப்படின்னு சொன்னா வந்து எல்லா விஷயங்களுமே வந்து இது எல்லாமே வந்து முழுக்க வந்து ஸ்டடி பண்ணி தகுந்த நேரத்துக்கு ஆக்ஷன் எடுக்கணும். அந்த ஆக்ஷன் எடுத்தான்னு சொன்னா வந்து எப்படி இருக்கணும்னு சொன்னா ஒண்ணும் பேச முடியாது, அப்படிப்பட்ட ஆக்ஷனா இருக்கணும். யூரி அட்டாக் நடந்தது, ஒரே கொந்தளிப்பு நாடு முழுக்க. எதிர்பார்க்காத சமயத்தை Surgical Strike நடந்தது. யாரும் எதிர்பார்க்கல. பாரத அரசாங்கம் எப்போ மாதிரி அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா வேற விதமா நடந்தது. அப்படி விரைவில் அது மாதிரி இல்லைன்னா கூட வந்து இன் சம் அதர் ஃபார்ம் நடக்கதான் போகிறது. அது நம்பிக்கை இருக்கணும் நமக்கு வந்து, அது ரொம்ப முக்கியம். பப்ளிக் சென்டிமெண்ட்டை வந்து திசை திருப்பறதுக்காக சோசியல் மீடியால நிறைய பேர் கூச்சல் போடுவாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. இது ஒரு விதமா இந்துக்களினுடைய ஒரு வீக்னஸ். அந்த இந்துக்களை வந்து அந்த ஒன்று சேர்க்கிறது இருக்குல்ல, அதுதான் ஒரு பெரிய சவால். ரெண்டு இந்துக்கள் சண்டை போட்டாங்க அப்படின்னு சொன்னா வந்து யாருக்கு லாபம் ஆகும்? தேர்ட் பார்ட்டிக்கு தான் லாபம் இருக்கும். கூத்தாடிக்கு லாபம்னு சொல்லுவாங்க கிராமத்துல. ரெண்டு பேர் சண்டை போட்டாங்க அப்படின்னு சொன்னா வந்து ஓயாத சண்டை கணவன் மனைவிக்கு ஒரு வீட்டுல. எதிர் வீட்டு பார்த்தாரு, என்னடா ஓய மாட்டேங்குது, பத்து மணி ஆச்சு போய் என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி. என்னங்க வீட் எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைக்கு பேர் வைக்கணும், இதுதான் இந்த பிரச்சனை. அவர் கேட்கிறார், என்ன பேர் வைக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? ஆனா கணவன் சொன்னார் எங்கப்பா பேர் வைக்கணும், மனைவி சொல்றாங்க எங்கப்பா பேர் வைக்கணும். ரெண்டு பேரும் ஜஸ்டிஃபை பண்றாங்க.
சரி, உங்க அப்பா பேர் என்ன? சிவசாமி. உங்க அப்பா பேர் என்ன? கிருஷ்ணசாமி. ரெண்டு பேர் பேர் சேர்த்து சிவராம கிருஷ்ணசாமின்னு வச்சிட வேண்டியது தானே அப்படின்னாரு. நல்ல ஐடியா, தோணவே இல்லை எங்களுக்கு, நல்லா இருக்க, ரொம்ப சந்தோஷங்க, நன்றின்னு சொன்னாங்க. மறுநாளைக்கு பேர் வச்சுட்டாங்க, விசேஷமா நடந்தது. ராத்திரி உட்காந்து ரெண்டு பேர் பேசுறாங்க, உங்க அப்பா பேர் சிவசாமி, எங்க அப்பா பேர் கிருஷ்ணசாமி. ரெண்டு பேர்லயுமே ராமா இல்லையே, யோசிக்கவே இல்லையே. நம்ம எதிர் வீட்டாள கூப்பிட்டார். அதுல வந்து ஏங்க எங்க அப்பா பேர் ராம் சிவசாமி, உங்க அப்பா பேர் வந்து கிருஷ்ண சிவகிருஷ்ணசாமி தானே வரணும், இந்த ராமா எங்க இருந்தது? அவர் சொன்னார் எங்க அப்பா பேர் ராமசாமி. அப்ப நமக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமையான ஒரு கருத்து ஏற்படலை அப்படின்னு சொன்னா யாருக்கு லாபம் ஆகும்? ராமசாமிக்கு லாபம். புரியுதா? தமிழ்நாட்டுல அந்த பேர் நிறைவேறத்துக்கு காரணம் என்னன்னு சொன்னா வந்து இப்ப புரியுதா? அதுல வந்து அவருக்கு லாபம் ஆகும், அவ்வளவுதான். புரிஞ்சுதா? அப்ப இன்னும் கூட இந்துக்கள் காஞ்சிபுரத்துல வந்து அந்த யானைக்கு என்ன நாமம் போடணும்னு சொல்லி சண்டை போட்டிருந்தோம் சொன்னா வந்து அந்த நிலைமை எங்க போக போறது? யோசனை பண்ணி பாருங்க. அப்ப உலக அளவுல இந்துக்கள் சேரணும்னு சொன்னா வந்து அது யார் வழிகாட்ட போறாங்க? பாரதம் தான் காட்ட முடியும். இங்க எப்படி ஒற்றுமையா செயல்பட போறோம் அப்படின்ற விஷயத்த. அப்ப தெருவுக்கு வர மாட்டாங்களா? வருவாங்க. உதாரணங்கள் இருக்கு. ஆனா சென்டிமெண்ட் இருக்குல்ல, அது எப்படி வந்து ட்ரிகர் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லவே முடியாது. சாமிஜி ரொம்ப அழகா சொன்னார். அந்த சென்டிமெண்ட் எப்படின்னு சொன்னா வந்து ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் வந்து ஒரு விதமா ட்ரிகர் ஆகும். சில சமயத்துல என்னன்னு சொன்னா வந்து அது வந்து வயலண்டா கூட ட்ரிகர் ஆகும், சொல்ல முடியாது இல்ல. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பல இடத்துல பாத்தீங்கன்னா சில ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்களுக்கு பேஷண்ட் யாருக்குமே வந்து வைத்தியம் பண்ண மாட்டோம். அதே இந்துக்கள் தான். வியாபாரம் பண்ண மாட்டோம், நஷ்டமானாலும் சரி, யாரும் சொல்லல, அவங்க முடிவு பண்றாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா வந்து அந்த மனசுல இருக்கக்கூடிய அந்த வேதனை இருக்குல்ல, என்னடா இது மனித உரிமை மனித உரிமைன்னு பேசுறாங்களே மத்த சமயத்துல, ஆனா இந்துக்கள் பாதிக்கப்படும் போது மாத்திரம் ஏன் வந்து மனித உரிமை பத்தி பேச மாட்டேன்றாங்க? ரெண்டு நாள் முன்னாடி மனித உரிமை தினம், உலக மனித உரிமை தினம், ஆனா ஏன் பேச மாட்டேன்றாங்க அப்படின்னு சொன்னா ஆர்கனைஸ்டா இல்லைன்னா கூட, ஆர்கனைஸ்டா இல்ல அப்படின்னு சொன்னா வந்து மனித உரிமை கூட வந்து பின்னுக்கு தள்ளப்படும். ஆர்கனைஸ்டா இல்லை அப்படின்னு சொன்னா வந்து. அப்ப எதிர்த்து போராடணும், சென்டிமெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொன்னா வந்து ஒரு அநியாயம் நடந்தது அப்படின்னு சொன்னா அந்த அநியாயத்தை நான் எப்படி ஃபீல் பண்றேன், அது ஏதோ ஓவர் நைட்டா வந்துட்டு போயிடுறதா இல்ல வந்து மாறுதல் ஏற்படுறதா அப்படின்னு சொல்லி அதையும் சேர்த்து யோசிக்கணும். யோசிக்கிற சமயத்துல உதாரணத்துக்கு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ராமர் கோயில் இடிக்கப்படுறது எல்லாரும் கண்முன்னாடி பார்த்திருக்காங்க, எல்லாருக்கும் வேதனை இருந்தது. ஆனா ஒரு சத்திரிய கம்யூனிட்டி முடிவு பண்றாங்க. என்ன முடிவு பண்றாங்க அப்படின்னு சொன்னா வந்து, மீண்டும் அங்க கோயில் வர மட்டும் நாங்க செருப்பு அணிய மாட்டோம், டர்பன் கட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. யோசனை பண்ணி பாருங்க, that is the sentiment. எப்படி இருக்கணும்னு சொல்லி இந்து ஐநூறு வருஷம் அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததி முழுக்க வந்து அதை வந்து கடைபிடிச்சாங்க. ஜனவரி மாசம் பிராண பிரதிஷ்டை நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த கம்யூனிட்டி செருப்பு போட்டது, தலப்பா கட்டிச்சு. இதான் நம்ம சமுதாயத்தினுடைய வலிமை. புரியுதா? இப்படிப்பட்ட சென்டிமெண்ட் ஆகணும் முழுக்க வந்து. மாணவர்கள் எப்படி இருக்காங்க, எங்கேருந்து எடுத்துக்கணும் நம்ம வந்து எப்படிப்பட்ட மாணவர்கள் இருந்திருக்காங்க, அதுதான் இன்ஸ்பிரேஷன். சுதந்திர போராட்ட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி வந்து வெள்ளையனே வெளியேறு போராட்டம் அறிவிச்சாச்சு. நாடு முழுக்க கொந்தளிப்பு. மூணு நாள் கழிச்சு பதினொன்னாம் தேதி ஆகஸ்ட் மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பீகார்ல இருக்கக்கூடிய பாட்னால இருக்கக்கூடிய ஆயிரம் ஆறாயிரம் மாணவர்கள், பள்ளி கல்லூரி மாணவர்கள் ஒன்று திரண்டு ஒரு ரோட்டுக்கு வராங்க. அந்த பாட்னால இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய யூனியன் ஜாக் கொடியை இறக்கணும், நம்ம நாட்டினுடைய கொடியை பறக்க விடணும். யாரு? மாணவர்கள், ஸ்கூல் படிக்கக்கூடியவன், கல்லூரி படி, வேற யாருமே கிடையாது. கலெக்டர் சொல்றாரு, முன்னுக்கு வந்தீங்கன்னு சொன்னா வந்து சுற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டட் ஆர்டர் சைடு கொடுத்துட்டாரு. ஆனா ஒன்னும் பயப்படவே இல்லை. போலீஸ்காரர் ரெஃப்யூஸ் பண்ணிட்டான். இளம் பச்சை மாணவர்கள் அவங்க எப்படி சொல்ல முடியும்? போலீஸ்காரர் நம்மால் தானே. வேற வழி இல்லாத கூர்கா ரெஜிமெண்ட் எடுத்து வந்தான் பிரிட்டிஷ்காரன் வந்து சுடுறான் அப்படின்னா யார் வந்தாலும் சரி, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பேர் இறந்துறாங்க கண் முன்னாடி. எட்டாவது ஆள் போய் கொடியேத்துறான். இதை மீறி உயிர் போகும் தெரியும் மாணவர்கள், ஆனா கூட வந்து ஏன் தயாரானாங்க? இதுதான் ஸ்பிரிட். இப்படி இருந்ததுன்னு சொன்னா வந்து யாராவது வந்து இந்துக்கள் மேல கை வைப்பாங்களான்னு யோசனை பண்ணி பாருங்க. வரலாறு இன்னைக்கும் பாட்னால போனீங்கன்னா அங்க ஒரு சர்க்கிள் இருக்கு. அந்த ஏழு பேரை பத்தி பேர் போட்டிருக்காங்க. அதுல வந்து உங்களுடைய தகவலுக்காக சொல்றேன், எப்படிப்பட்ட மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு.
முதல் நாள் உமாகாந்த் பிரசாத் சின்ஹா, கிளாஸ் ஒன்பதாவது படிக்கக்கூடிய பையன். ரெண்டாவது பலியானது ராமானந்த் சிங், ஒன்பதாவது படிக்கக்கூடிய பையன். மூணாவது பையன் சதீஷ் பிரசாத் ஜா, பத்தாவது படிக்கக்கூடிய பையன். அடுத்தது ஜெகபதி குமார், காலேஜ்ல ரெண்டாவது வருஷம் படிக்கக்கூடிய பையன். தேவிபாத சௌத்ரி, ஒன்பதாவது படிக்கக்கூடிய பையன். ராஜேந்திர சிங் பத்தாவது படிக்கக்கூடிய பையன். ராம் கோவிந்த் சிங் ஒன்பதாவது படிக்கக்கூடிய பையன். ஆனா எட்டாவது ஹீரோ இருக்காங்கல்ல, காலேஜ் படிக்கக்கூடிய பையன் Ramakrishna Sinha, third year student. இந்த ஏழு பேரை பத்தி அங்க வந்து இருக்கு, ஆனா எட்டாவது பேர் பத்தி இல்ல. அது பெரிய கேள்விக்குறி, ஏன்னு தெரியாது. கொடியேற்றுறது அவன் தான், ஆனா சமுதாயம் மறந்துடுச்சு. சோ ஒரு பக்கம் எப்படி இருக்கணும் சமுதாயம் எடுத்துக்காட்டு, ஒரு பக்கம் என்னன்னு சொன்னா வந்து அந்த கொடியேத்தினால மறந்துட்டோம். அப்ப இளைஞர்கள் வந்து வருவாங்க, ஸ்பிரிட் தான் ஏத்தணும். ஸ்பிரிட் வந்து அது அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தருணம் இருக்கு. இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வந்து இளைஞர்கள் தயாரா தான் இருக்காங்க. ஆனா சரியான வகையில அவங்களுக்கு பிரசன்ட் பண்ணணும், அங்கதான் சிக்கல் இருக்கு. அந்த சரியான வகையில பிரசன்ட் பண்ணலன்னு சொன்னா வந்து வரமாட்டாங்க. இந்த முயற்சி இருக்குல்ல, ஹிந்து தான் ஹிந்துன்னு உணர வைக்கிறது இருக்குல்ல, இதுதான் பெரிய சவால். வேற எந்த நாட்டிலும் இந்த குழப்பம் கிடையாது, நம்ம நாட்டில இந்த குழப்பம். அதனால்தான் வந்து சுவாமி சின்மயானந்தா அவருடைய ஃபர்ஸ்ட் லெக்சரே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்து பெரிய வேதாந்தத்தை பத்தி பேசல, ஹிந்து ஹிந்து ஆக்குறது எப்படி, அவருடைய ஃபர்ஸ்ட் லெக்சர், பப்ளிக் லெக்சர் அன்னைக்கு ஆரம்பிச்சார். ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இன்னும் கூட உணர்த்தின்னு இருக்கணும். அதுதான் சவால் நமக்கு. ஆனா உணர்த்த வைக்க வேண்டிய ஒரு தருணத்துல இருக்கும். அப்ப என்ன யோசிக்கணும் அப்படின்னு சொன்னா வந்து அங்க பாதிக்கப்பட்ட ஹிந்துக்கள் ஏதோ வந்து என்னன்னு சொன்னா வந்து பங்களாதேஷ் ஹிந்து அப்படி இல்லை, நம்மளுடைய சொந்த சகோதர சகோதரிகள் அப்படின்ற அந்த உணர்வு விவேகானந்தர் சொல்லும் போது இந்த அமுதமொழி சொன்னார்ல, அந்த எண்ணம் எப்ப வருதோ அப்ப வந்து உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஹிந்து மேலையும் கை வைக்கிறதுக்கு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிப்பான்.
இப்ப யோசிக்கிறதே கிடையாது இல்லையா? இப்ப யோசிக்கிறதே கிடையாது. முடியும். சில உதாரணங்கள் இருக்கு, அதுதான் நமக்கு இன்ஸ்பிரேஷன் பாயிண்ட். உத்தரப்பிரதேஷ்ல பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு முசாஃபர் நகரம் என்னமோ பேர் சரியா ஞாபகம் இல்லை. அங்க எப்படி பாப்புலேஷன் சொன்னா வந்து ஐம்பத்தோரு சதவீதம் இந்துக்கள், நாற்பத்தோரு சதவீதம் வந்து முஸ்லிம்கள். அந்த ஊர்ல மேயரா சரித்திரத்துல வரலாறே கிடையாது. யார் வருவாங்க? பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் இல்ல, நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பேர். கற்பனையே பண்ண முடியாது. கண்டிப்பா அவங்க தான் வருவாங்க. ஆனா அந்த தடவை முடிவு பண்றாங்க இந்துக்கள்லாம் சேர்ந்து, இந்த வாட்டி நம்ம மேயர் வரணும். என்ன பண்ணணும்? ஐம்பத்தோரு சதவீதம் பேர் வந்து நம்ம யார் முடிவு பண்றோமோ அந்த ஹிந்து தான் மேயரா வரணும். அதுக்கான திட்டம் போட்டாங்க, அதுக்கான வேலை செஞ்சாங்க. அந்த வருஷம் மேயர் ஹிந்து மேயரா வந்தாரு. First time in history. நாற்பத்தி ஒன்பது சதவீதம் பேர் இருந்தா கூட வந்து ஹிந்து ஆர்கனைஸ்டா ஓட்டு கூட போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சு காட்டுது. அதான் will power. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுதான் தேவை இருக்கு இன்னைக்கு தேவை இருக்கக்கூடிய அந்த விஷயத்துல வந்து. அப்போ என்ன அப்படின்னு சொன்னா வந்து இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி நடக்கணும் அப்படின்னு சொன்னா பாரத நாட்டுல இருக்கக்கூடிய இந்துக்கள் எப்படி வந்து செயல்பட போறாங்க, அதுதான் முக்கியம். அதுதான் உலகத்துக்கு வழிகாட்ட முடியும். எப்படி வசுதைவ குடும்பத்துக்கு ஹிந்து வழிகாட்ட முடியுமோ, ஆர்கனைஸ்டு ஹிந்து கூட எப்படி இருக்கணும்னு சொல்லி உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய யாரு அப்படின்னு சொன்னா வந்து பாரதம் தான். பல நாட்கள் இதுக்கான புரொட்டஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. பல பாராளுமன்றத்திலே எம்பிக்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கிலாந்துலயும் சரி அமெரிக்காலையும் சரி இதுக்காக பேசுறதுக்கான ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அது வந்து வாய்ஸ் இன்னும் சின்னதாக இருக்கு. அது எப்ப முடியும்? ஏன்னா இந்த நாட்டிலேயே அந்த குரல் எழும்பல அப்படின்னு சொன்னா வந்து அவங்க கவலைப்பட போறாங்களா? அப்ப பாரத நாட்டுல இருக்கக்கூடிய இந்துக்கள் மத்தியில எப்படிப்பட்ட குரல் எழும்ப போறது, இதை பொறுத்து தான் வந்து அமையும். அதனால நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா வந்து இந்த மீட்டிங் முடிச்சுட்டு நம்மளுடைய கடமை முடிஞ்சு போச்சு அப்படி இல்லாத, நம்ம எனக்கு முன்னாடி பேசின மத்தவங்க எல்லாம் பேசின மாதிரி இதை எப்படி வந்து இளைஞர்கள் மத்தியில குறிப்பா அவங்களுடைய லாங்குவேஜ்ல இதை எப்படி எடுத்துன்னு போறது அப்படின்னு சொல்லி யோசிக்கணும் ஒவ்வொருத்தரும் வந்து. அந்த விஷயங்கள் நம்ம கொடுத்தோம் சொன்னா வந்து ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா கொடுக்கக்கூடிய விதம் இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி தோணுது. அந்த விஷயத்துல எல்லாருமே ஈடுபட்டு ஒரு ஒட்டுமொத்த ஒரு ஆர்கனைஸ்டு சமுதாயத்தை உருவாக்குறதுக்கான முயற்சி எடுப்போம் அப்படின்ற அந்த வேண்டுகோளோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.